जगाचे आद्य कारण जे का विमल चैतन्य ते तुम्हीच आहात दयाघन विश्व हा विलास तुमचाची.
இந்த ஓவியின் பொருளாவது, இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு மூல காரணமாக அப்பழுக்கற்றதாக எந்த சைத்தன்யம் விளங்குகின்றதோ அது நீரே அன்றோ. ஓ கருணைக்கடலே, இந்த பிரபஞ்சமே உமது ஒரு விளையாட்டு என்றால் அது சற்றும் மிகையன்று. இந்த ஓவியில் பாபா சுத்த சைத்தன்யம் என்று தாஸ்கனு மகராஜ் போற்றி புகழ்கின்றார். பாபாவை பொறுத்தவரை எனது மார்க்கம் சுப்ரமார்க்கம் என்று ஒரு முறை குறிப்பிட்டார். இங்கு சுப்ரமார்க்கம் என்றால் தூய்மையான வெண்மை மார்க்கம் என்று பொருள்படும். அந்த தூய்மையான வெண்மை என்று பாபா குறிப்பிட்டது இந்த சுத்த சைத்தன்யத்தையே ஆகும். ஏனெனில் பாபா எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள பரம்பொருளின் மறு வடிவமாக, ஆத்மாவின் பரமாத்மாவின் மறு வடிவமாகவே இங்கு சுத்த சைத்தன்யமாக அதுவே ஒரு உருவம் எடுத்து வந்தால் சுத்த சைத்தன்யம் அல்லது பரம்பொருள் பரமாத்மா இப்படி எந்த திருநாமத்தில் எந்த பெயரில் அழைத்தாலும் அது ஒரு உருவம் எடுத்து வந்தால் எப்படி இருக்கும் என்றால் அது நம் பாபாவாகவே அது இருக்கும் என்பதையே ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.